இங்கே இருக்கின்ற முதலமைச்சரை பார்த்து கேட்டால், உங்களுக்கு யாரை பிடிக்கும் என்று கேட்டால், வீட்டிலே இருக்கின்ற மனைவி மக்களை சொல்லுகிறாரோ இல்லையோ எனக்கு தெரியாது, எனக்கு சாலைகளை தான் பிடிக்கும், ரோடு தான் பிடிக்கும். ஆகவே தான் நெடுஞ்சாலையையும் பொதுப்பணித்துறையையும் ஹோம் டிபார்ட்மெண்ட்டையும் நான் வைத்துக் கொள்வதே இல்லை என்று சொல்லி சொல்லுவார். இங்கே முஸ்தபா பேசும் பொழுது சொன்னார்கள், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று. அது அல்ல. அடுத்த இரண்டு வரிகள் புரட்சி கவிஞருடைய வரிகள். அமுதமூறும் அன்பு கொண்டு அரசு செய்த நாட்டிலே அடிமை என்று பிறந்தகைக்க முடிவடங்கி நிற்பதோ என்று சொன்னாரே, அதற்காக இந்த அடிமைகளாக வாழ வேண்டாம். நாம் எங்க எட்டு வழி இங்கிருந்து கிருஷ்ணகிரி போய் திரும்பினீங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர் தாண்டினீங்கன்னா கண்டினியூஸா கிருஷ்ணகிரி வழியா சேலம் போலாம். மூணு நாலு மணி நேரம். என்கிட்ட சேரிங்க கொடுத்தீங்கன்னா பறந்துட்டு மூணு மணி நேரத்தை போயிடுவேன். அந்த பக்கம் இந்த இது டோல்கேட்டு செங்கல்பட்டுக்கு முன்னாடி, செங்கல்பட்டை தாண்டி அவுட்டர்ல தாண்டினா அப்புறம் பாத்தீங்கன்னா திண்டிவனம், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், இப்படி பல இடங்களிலே அந்த பாதைகளை கடந்து பறந்து சென்று விடலாம். இருக்கா இல்லையா? கோயம்புத்தூர் வரைக்கும் போய் அப்புறம் பாலக்காடு தொடர்ந்து அந்த ரோடு போய்கிட்டு இருக்கு. எதற்காக எட்டு வழி? நடுவில் எட்டு வழி விடுறாங்க. இந்த ரோடு அந்த ரோடு இருபது கிலோமீட்டர்ல கனெக்ஷன் ஆகும் சார். திருவண்ணாமலைக்கு ஏகப்பட்ட பக்தர்கள், நான் கோயிலுக்கு போவதில்லை, கர்நாடகாவிலிருந்து ஆயிரம் ஆயிரம் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். ஆனால் சுதந்திர இந்தியாவில் கிருஷ்ணகிரியிலிருந்து திருவண்ணாமலைக்கு சரியான சாலை இல்லை. விருதாச்சலத்திலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், அங்கே இருக்கின்ற திருத்தலங்கள் எல்லாம் இருக்கிறது. அங்கே தலைஞாயிறு வரை சரியான சாலைகள் இல்லை. அதே போல பழனிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே தாராபுரம் அந்த பக்கம் எடுத்தீங்கன்னா உடுமலை சரியான ரோடு இல்லை. அங்கெல்லாம் கொண்டு போய் பத்தாயிரம் கோடி செலவு பண்ணு. ஆகவே இங்கேயும் சுட்டு தள்ளப்பட வேண்டும் என்ற மக்கள் ஆர்ப்பாட்டத்தை செய்கிறார்கள், போராடுகிறார்கள். சார், ஒன்னே ஒன்று உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஒரு ஆள் ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் நிலத்தை வச்சிருந்தா அந்த ஏக்கருடைய ஒர்த்து வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வைங்க அந்த நிலம். அவங்க கிட்ட போய் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்த கூட வாங்கிக்க மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, மூதாதையர்கள் சம்பாதித்த சொத்து அங்கே விளைநிலத்திலே பயிர் செய்து அந்த நெல்லை சாப்பிட்டதெல்லாம் சித்தூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு மேய்க்கிறன் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுது உழைத்த நிறைவேற்று தோள்கள் தான் இந்த மண்ணினுடைய விவசாயிகள். அதை தான் அவர்கள் விரும்புவார்கள். அதை கையகப்படுத்துகிறேன் என்று சொன்னால் பதிமூன்று பேர் நாய்களைப் போல சுட்டுத் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் தூத்துக்குடி மண்ணிலே. வ உ சி பிறந்த மண், பாரதியார் முழங்கிய எட்டயபுரம், அங்கே இருந்து பதிமூன்று பேர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். நான் தெரியாமல் கேட்கிறேன், அத்தானிக்கும் அத்வானிக்கும் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருந்தால் பிரதமர் அவர்களே நீங்கள் அமைதியாக இருந்திருப்பீர்களா?
தமிழன் இறந்தான் என்பதையும் சொல்லி என்னென்ன அக்கிரமம். தேவர் இங்கே பேசும்போது சொன்னாங்க, தேவர் பெருமகனார் ஐயா அவருடைய பெயரை பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கிறாங்க. கிறிஸ்து பிறப்பதற்கு முன், பிறப்பதற்கு பின் அது எடுக்கப்படுகிறது. ஆகவே நாடு அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. காத்து நிற்க வேண்டியது இளைஞர்கள் உங்கள் கையிலே இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கு எனது அன்பான வணக்கங்களையும் நன்றியையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நன்றியுள்ள நாய்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இங்கேயே வளர்ந்து, இங்கேயே வசதியாக இருந்து, இங்கேயே பதவி சுகத்தை அனுபவித்து, இங்கேயே எல்லா வளமும் பெற்று இன்னொரு நாய் சொல்கிறது அம்மாவை கொள்ளைக்காரி என்று சொல்லி, அந்த நாய் நன்றி கெட்ட நாய், நன்றியுள்ள நாய் அல்ல. இங்கே குணா அவர்கள் எழுதும் பொழுது சொன்னார்கள், ஆடம்பர வாழ்க்கைக்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பணம் சேர்த்திருந்தார்கள் என்று சொன்னார்கள். தவறில்லை. அவர்கள் சொல்லியதில் அவர்கள் சினிமா உலகத்திலிருந்து வந்தவர்கள். அந்த குறையையும் சொல்ல வேண்டும் நான், அது இந்த புத்தகத்தில் இருக்கிறது. ஆனால் அப்போதெல்லாம் ஒவ்வொரு வரிக்கும் பாலா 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 என்று எழுதியிருக்கிறார்கள். அந்த பாலாவை கேட்டேன், பாலா பாலா குணா அவர்கள் சொல்லியிருக்கிறாரே, அம்மா அவர்கள் வசதியாக இருப்பதற்கு பணத்தை சம்பாதித்திருக்கிறார்கள், சேர்த்திருக்கிறார்கள் என்று சொல்லி. அப்பொழுது பாலா சொல்லுகிறார் இடத்திலே, புகழேந்தி அவர்களே, அவர் சொன்னது சினிமாவில் இருந்து அங்கிருந்து இங்கிருந்து பணத்தை சேர்த்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கலாம். நான் இந்த நேரத்திலே ஒன்று குறிப்பிட விரும்புகிறேன். அரசியல் வானிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பொக்கிஷமாக வளர்ந்து நின்ற இந்த மாபெரும் தலைவி இரண்டு இடங்களிலே அழுதிருக்கிறார்கள். ஒன்று அவரது அம்மாவை பிரிந்த பொழுது, இன்னொன்று அவர் வளர்த்த நாய் இறந்து போய்விட்டது. அவர் வீட்டிலே வளர்த்த நாய் திடீரென இறந்து போய்விட்டது. அவ்வளவு செல்லமாக வளர்ந்த நாய் அது. அம்மா அவர்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. அவரிடத்திலே சிறையிலே மெதுவாக சொல்லுகிறார்கள், தொண்ணூத்தி ஆறிலே கைது செய்யப்பட்ட பொழுது அம்மா நாய் இறந்து விட்டது. அவர்கள் வரும் பொழுது தாவி ஓடி அம்மாவோடு விளையாடும். இது பார்க்காமலேயே சாப்பிடாமல் அந்த நாய் இறந்து விட்டது. நன்றியுள்ள ஒரு நாய். அப்பொழுது அவர் கண்களிலே தண்ணீர் வந்தது. இரண்டு முறை அழுதிருக்கிறார்கள், எனக்கு தெரியும். கர்நாடக மண்ணிலே இருந்துதான் பிஜேபிக்கு சரிவு பாதை ஆரம்பமாகிறது. அங்கே இருக்கின்ற முதலமைச்சர் குமாரசாமி சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்க போகிறார் என்று தெரிந்ததும் சொன்னார், நீ ஒரு எம்எல்ஏ மேல கை வச்சா இல்ல ஒரு ஒரே நாள்ல நான் ஒன்பது எம்எல்ஏ வாங்குவேன், அந்த கெப்பாசிட்டி எனக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னார். அங்கே நடக்கவில்லை. ஆதிக்கத்தை செலுத்தி இவர்கள் தோற்று போனார்கள். இன்று இந்தியா முழுவதும் தோற்று வருகிறார்கள் என்பதுதான் முக்கியமான விஷயம்.